வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தூத்துக்குடி மாவட்டம் ChokkanKudiyiruppu எனும் ஊரின் அருகில் சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் மணலில் புதையுண்ட அதிசய மணல் மாதா திருத்தலத்திற்கு தான் பயணிக்கப் போகிறோம். வாங்க போகலாம். நாம் தற்போது திருச்செந்தூரிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் சாலையில் பெரியதாழை எனும் ஊரினை கடந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வலப்புறமாக திரும்பி செட்டிவிளை செல்லும் சாலையின் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுவின் சீடரான புனித தோமையார் இவ்விடத்திற்கு வந்து ஒரு குருசடியை அமைத்து விசுவாச விதையை விதைத்ததும், கிபி 1400ஆம் ஆண்டுகளில் புனித பிரான்சிஸ் சவேரியார் எனும் புனிதர் இவ்வாலயத்தில் பணிபுரிந்து இறந்த ஒருவனுக்கு உயிரளித்ததும் வரலாறு. இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த பரலோக அன்னை திருத்தலம் சேசுமரியாயி எனும் பக்தைக்கு நிகழ்த்தப்பட்ட கொடுமையால் மண்மாறி பொழியப்பட்டு மணலுக்குள் புதையுண்டதையும், பின் 200 ஆண்டுகள் கழித்து அன்னை தன்னை வெளிக்காட்ட விரும்பி ChokkanKudiyiruppu பகுதியில் உள்ள ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தியதையும் இன்னும் ஒரு சில யூடியூப் வீடியோக்களின் வழியாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ நாம் அந்த திருத்தலத்திற்கு செல்லும் பொழுது எதையெல்லாம் பார்க்க முடியுமோ அதையெல்லாம் தாங்கி வருகிறது. இந்த ஆலயத்தின் அடிப்பகுதியில் மணலுக்குள் புதையுண்ட ஆலயமும் உள்ளது. நாம் அதையும் பார்க்கலாம். நாம் முதலில் கீழே உள்ள மணலால் மூடப்பட்ட அந்த ஆலயத்தை பார்த்துவிட்டு அதன் பிறகு மேலே செல்லலாம். இந்த படி வழியாக இறங்கிதான் பழைய தேவாலயத்திற்குள் நாம் செல்ல முடியும்.
இங்கே இந்த ஆலய வரலாறு தமிழ், ஆங்கிலம், மலையாளம் ஆகிய 3 மொழிகளில் எழுதப்பட்டுள்ளது. முன்னால் இருக்கும் இந்த கதவுதான் பழைய ஆலயத்தின் நுழைவாயில். பழங்காலத்தில் உள்ள சுரூபங்களை நாம் இன்னும் இங்கே பார்க்க முடியும். ஆலயத்தின் பாதுகாப்பு கருதி ஒரு சில புனரமைப்பு பணிகளை செய்துள்ளார்கள். இந்த ஆலயத்தை தோண்டி எடுக்கும் பொழுது சுமார் 200 ஆண்டுகளாக அணையாமல் இருந்த ஒரு விளக்கும் இங்கே இருந்ததாக கூறுவார்கள். தற்போது அந்த விளக்கை பார்க்க முடியவில்லை. நாம் இப்பொழுது இந்த ஆலயத்தை கண்டெடுக்க காரணமாயிருந்த இந்த ஆலயத்தின் முகப்புச் சிலுவை மற்றும் இந்த ஆலயத்தின் மேற்கூரையை பார்க்க போகிறோம்.
இதுதான் இந்த ஆலயத்தின் முகப்பு தோற்றம். இந்த மரச்சிலுவை ஆடு மேய்க்கச் சென்ற சிறுவனின் காலை தடுத்ததினாலேயே இந்த ஆலயம் கண்டுபிடிக்க முடிந்தது. இப்போது பழைய தேவாலயத்திற்கு மேலே கட்டப்பட்ட கோயிலை பார்க்கலாம். திருவிழா காலங்களில் இந்த இடத்துல இருந்தால் திருப்பலி நிறைவேற்றுவாங்க. இந்த இடத்தின் மேற்பகுதியில் ஆலயத்தின் வரலாறுகளை சித்தரிக்கும் காட்சிகள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளன. இந்த பகுதியிலிருந்து ஆலயத்தை சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த இடங்கள் முழுக்க முழுக்க செம்மண்ணால் நிறைந்துள்ளது. குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடுறதுக்கும் இந்த இடம் ரொம்ப சிறப்பாக அமையும்.
இந்த ஆலய வளாகத்தில் குடிநீர் வசதி, பயணிகள் தங்கும் வசதி என அனைத்து வசதிகளும் உள்ளன. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தங்கி அன்னையின் அருளை பெற்று செல்ல முடியும். இந்த ஆலய வளாகத்தில் குடிநீர் குறையை போக்குவதற்கு சிறுமி வடிவத்தில் அன்னை வந்து சுட்டிக்காட்டிய இடத்தில் தோண்டப்பட்ட கிணற்றையும் அதன் நினைவாக கட்டப்பட்ட கெவியையும் நம்ம பார்க்கலாம். சரி நண்பர்களே, நாம் அதிசய Manal Matha திருத்தலத்தை சுற்றி பார்த்துவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.